இன்னைக்கு நிறைய கிறிஸ்துவ குடும்பங்கள் நிறைய கிறிஸ்துவ குடும்பங்கள் ஓடுறாங்க, உழைக்கிறாங்க, கடினமா உழைக்கிறாங்க, கடினமா சம்பாதிக்கிறாங்க. அவங்களெல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு கொஞ்சம் ரொம்ப வேதனையா இருக்கும். கேட்டோம் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஜெபிக்கிறதுக்கு டைம் இருக்காது, வேதத்தை வாசிக்கிறதுக்கு டைம் இருக்காது, சபைக்கு ஒழுங்கா போறதுக்கு டைம் இருக்காது. இன்னும் பெரிய ஒரு ஒரு வேதனையான விஷயம் என்னன்னு சொன்னா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் டைம் இருக்காது. டைம் இல்லாம இவ்வளோ உழைச்சி என்ன பிரயோஜனம் அப்படின்னு பார்த்தா அது வீணான உழைப்பு. அந்த உழைப்பில் என்ன இல்லை? ஆசீர்வாதம் இல்லை. இன்னைக்கு பிரச்சனை என்னன்னா கொஞ்சம் வருமானம் அதிக வருமானம் பிரச்சனை கிடையாது. எவ்வளோ வருமானம் வந்தாலும் அதுல மீதம் எடுத்து வைக்கிற ஆசீர்வாதம் இல்லை. ஆனா தேவன் சொல்றாரு, நீ தேவனுக்கு பயந்து அவர் வழியில் நடந்த அப்படின்னு சொன்னா அவர்களுடைய கையின் பிரயாசம் அவங்க அனுபவிப்பாங்களாம். அந்த கையின் பிரயாசத்துல பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்குமா. அவங்களுடைய கையின் பிரயாசம் திருடன் திருட வேண்டிய அவசியம் கிடையாது, யாரோ சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களுக்கு அது ஆசீர்வாதம். இன்னைக்கு நடக்கிறது தான் பிரச்சனை. தேவனுக்கு பயந்து அவர் வழிகளில நடக்கிறது தான் பிரச்சனை. ஆண்டவர் சில பேருக்கு சில ஆலோசனை கொடுப்பாரு, சில வெளிப்பாடு கொடுப்பாரு, சில தரிசனத்தை கொடுப்பாரு, சில தீர்க்க தரிசனமா பேசுவார். இதெல்லாம் என்னன்னு தெரியுமா? ஆண்டவர் விரும்புறாரு, நீ இந்த பிரகாரமா வாழணும், நீ இந்த பிரகாரமா நடக்கணும், நீ இந்த பிரகாரமா இருக்கணும், நீ இந்த பிரகாரமா செயல்படணும். அதுக்காக தான் ஆண்டவர் பேசுகிற வெளிப்படுத்துகிற காரியங்கள். நீ கேட்டோம், வெளிப்பாடு பெற்றுக்கொண்டோம், தீர்க்க தரிசனத்தை பெற்றுக்கொண்டோம், உனக்கு உன் உன்னோட பேசப்பட்டோம், அதை நீ ஏனோ தானோன்னு விட்டுடு அப்படின்னு சொன்னா அப்போ நீ தேவனுக்கு பயப்படுற பயத்துல நீ கட்டப்படலைன்னு அர்த்தம். காரணம் என்னன்னு சொன்னா, தேவனுடைய வல்லமையில நான் கட்டப்படுறேன் அப்படின்னு சொன்னா நிச்சயமா எனக்கு தேவ பயம் இருக்கும். பிசாசுடைய வல்லமையில நான் கட்டப்படுறேன்னு சொன்னா தேவ பயம் இருக்காது. தேவனுக்கு பயப்படுற மாதிரி நடிப்பு இருக்கும். இப்ப தேவன் என்ன விருப்பப்படுறாருன்னா யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால தான் ஆண்டவர் ஆதியிலிருந்து சொல்றாரு, வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகம் வரைக்கும், நீ பயப்படாதே, நீ பயப்படாதே, நீ பயப்படாதே, நீ பயப்படாதே ஆண்டவர் சொல்லிக்கிட்டே வராரு. அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, நீ எதுக்குமே பயப்படாதே, ஆனா எனக்கு மாத்திரம் பயப்படு. அப்போ அந்த குடும்பம் எப்படி இருக்கும்? அவரோட கையின் பிரயாசத்தை வருமானம் ஆசீர்வதிக்கப்படும். சொல்லுங்க இந்த வார்த்தை.